கோமளம் காலையில் சமைக்கும் போதுதான் நல்லெண்ணெய் தீர்ந்து விட்டதை பார்த்து கணவன் கோபாலனிடம், ரொம்ப அவசரம், சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க என்று சொன்னதும், என்னது அவசரமா? இந்த வீட்டில் உன்னையும் என்னையும் விட்டா யார் இருக்கா? அவ்வளவு அவசரமா நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து என்ன செய்ய போற என்று சிரித்தார். அவர் சிரிப்பின் முடிவில் பெற்ற பிள்ளை தன்னுடன் இல்லையே என வருத்தப்படுவது போல் இருந்தது. அதை கவனித்த கோமளம், எங்க முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடி எதுக்கு? நீங்க தான் நல்லா படிச்சாதான் நல்லா சம்பாதிக்க முடியும், நல்லா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய ஸ்கூல் பெரிய காலேஜ்னு பணத்தை வாரி இறைச்சு படிக்க வச்சிங்க. அவனும் நல்லா படிச்சு படிப்புக்கேத்த வேலை கிடைக்கவும் டெல்லிக்கு போயிட்டான். இப்ப வருத்தப்பட்டு அதான் மாசம் மாசம் உங்களுக்கு பத்தாயிரம் முழுசா அனுப்புறான்ல, அப்புறம் என்ன என்று தன் மனைவி கேட்டதும், அடியே அவனை படிக்க வச்சது என்ன மாதிரி காலையிலிருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஓய்வே இல்லாம டீ போட்டு அந்த கிளாஸை கழுவி கையெல்லாம் ஊறி புண்ணா போயிரும், முழங்கால் வலி வந்துடும். அதே நிலைமை என் மகனுக்கு வந்துடக்கூடாது. அதுதான் கடன் வாங்கி படிக்க வச்சேன். அவனும் நல்லா தான் படிச்சான். அவன் படிப்புக்கு வாங்கின கடனை கூட அவனே தான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு அடைச்சான். அதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இப்படி நீயும் நானும் மட்டும் இந்த வீட்டில் வாழ்றதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினே? நம்ம வீட்டில் வாழ்றது மாதிரியே இல்லை. முதியோர் இல்லத்துல நமக்கு மட்டும் தனியா ஒரு வீடு கொடுத்து வசதியா வாழ்றது மாதிரி இருக்கு. என்ன பண்றது? உன் மகனுக்கு என்னைக்கு அப்பா அம்மா கூட இருக்கணும்னு தோணுதோ அன்னைக்கு சென்னையில வேலையை பார்த்துட்டு நம்ம கூட தங்கட்டும் என தளதளத்த குரலில் சொல்ல, ஏங்க என்ன இது பச்சை புள்ள அம்மாவை காணோம்னு அழுத மாதிரி? உங்க புள்ள தானே எங்க போக போறான்? இதுதான் அவன் வீடு, இங்கதான் வந்தாகணும் என்று கோமளம் தன் கணவனிடம் சொல்ல, அடி விவரம் கெட்டவளே, நான் அதுக்கு சொல்லலடி. உன் மகன் சிகப்பா அழகா இருக்கான், நல்லா படிச்ச புத்திசாலி வேற, நிறைய சம்பாதிக்கிறான். இதை பார்த்து அந்த ஊர்ல ஏதாவது ஒரு பொண்ணு உன் மகனை மயக்கி கல்யாணம் பண்ணிடுச்சுன்னா அப்புறம் இந்த பக்கமே வரமாட்டான், அதான் பயமா இருக்கு என தன் கணவன் சொல்லவும் கோமளத்திற்கு வயிற்றில் புளியை கரைத்தது போல் இருந்தது. என்னங்க சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்குதே என கவலைப்பட, சரி விடு, என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து என்னவோ அதான் நடக்கும். இன்னொரு பொம்பளை பிள்ளைய பெத்திருந்தா அதாவது வந்து நம்மளை அடிக்கடி பார்த்துட்டு போகும். நீ ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளையோட நிறுத்திட்ட என கோபாலன் சொல்லவும், என்னமோ நான் தான் பெத்துக்க மாட்டேன்னு சொன்னது மாதிரி என்னைய மட்டும் குறை சொல்றீங்க, உங்களுக்கு குடுப்பனை இல்லை, அதுக்கு நான் என்ன பண்றது, சும்மா வேக்கான பேசாம போய் எண்ணெயை வாங்கிட்டு வாங்க என்று சொல்லி காசையும் கொடுத்து அனுப்பினாள். கல்யாணம் ஆன புதுசுல எப்படி நம்மளை மதிக்காம பேசினாலோ அப்படியே தான் இது வரைக்கும் பேசுறா. வாடா போடான்னு சொல்லாம வாங்க போங்கன்னு பேசுறாளே, அது வரைக்கும் சந்தோஷம் என புலம்பியபடி ரோட்டில் நடந்து சென்றார். அவர் வெளியே சென்றதும் தெருமுனையில் படுத்திருந்த பெண் நாய் ஒன்று அவர் பின்னாலேயே சென்றது. கோபாலன் நாய் ஒன்று பின்னால் வருவதை பார்த்து, நம்மை கடித்து விடுமோ என பயந்தபடியே மெதுவாக நடந்தார். பெண் நாய் அவர் பின்னாலேயே வாலை ஆட்டியபடி மெதுவாக வந்தது. ஏதோ ஒரு பயத்திலும் சின்ன பாசத்திலும் அந்த நாய்க்கு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி ஒரு பிஸ்கட்டை மட்டும் போட்டார். அந்த ஒரு பிஸ்கட்டை வாங்கி கொண்டு வேகமாக நாய் ஓடிவிட்டது. மீதி பிஸ்கட்டை தன் கையில் வைத்துக்கொண்டு நல்லெண்ணெய் மட்டும் வாங்கி வந்தார். வரும் வழியில் அந்த நாய் மீண்டும் அவரை பார்த்து வந்தது. அதை பார்த்ததும், எங்க போன, உனக்கு தான் பிஸ்கட் வாங்கினேன், நீ ஒரு பிஸ்கட்டை மட்டும் எடுத்துட்டு ஓடிட்ட என இன்னொரு பிஸ்கட்டை போடவும் அதையும் தூக்கி கொண்டு வேகமாக ஓடியது. இது எங்க தாண்டா போகுது என அந்த நாய் பின்னாலே சென்றார். அந்த நாய் ஒரு புதருக்கு சென்று தன்னுடைய குட்டிகளுக்கு அந்த பிஸ்கட்டை தந்தது. அதை பார்த்த கோபாலன் அனைத்து பிஸ்கட்டுகளையும் அங்கேயே போட்டுவிட்டு, பெத்தவங்களுக்கு மட்டும்தான் பாசம் இருக்கும், வளர்ந்த பிறகு பிள்ளைங்களுக்கு இருக்காது என்று வீட்டிற்கு சென்றார். கோமலம் கோமலம் என்றபடியே வாசற்படியில் கால் வைத்தார். ஐயோ அம்மா என கத்தியபடியே விழுந்து விட்டார். அவர் கத்திய சத்தம் கேட்டு என்னங்க ஆச்சு என்றபடியே வேகமாக வந்து பார்த்த கோமலம் தன் கணவன் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து, கண்ணை திறந்து பார்த்து வரணும், இப்பத்தான் படியில உட்காந்து தேங்காய் எண்ணெயை தலையில தேய்ச்சிட்டு எந்திரிக்கும் போது பாட்டில் இருந்த எண்ணெய் கொட்டிருச்சு, அதை துடைக்க துணி எடுக்க போனேன், அதுக்குள்ள காலை வச்சு வழுக்கி விழுந்தாச்சு என கோமளம் சொல்ல, அடி பாவி, விழுந்தவனை தூக்காம கதையாடி சொல்ற என அவர் மனைவியை பார்த்து கத்தவும், இந்த மனுஷன் கீழே விழுந்து கத்துறத பாரு என மெதுவாக கோபாலனை தூக்கிவிட, கை வலிக்குதுடி என்று சுணங்கியபடி மெதுவாக சேரில் வந்து உட்கார்ந்தார். இதுதான் சமயம் என தன் மகனுக்கு போன் பண்ணிய கோமளம், தம்பி அப்பா கீழே விழுந்து கை உடஞ்சு போச்சு, நீ சீக்கிரமா வாப்பா, அம்மாவால தனியா அப்பாவை பார்த்துக்க முடியாது என அழுவது போல் பேச, அழாதம்மா நான் வந்துடுறேன் என சொன்னதும் நேராக தன் கணவனிடம் வந்து, ஏங்க உங்க மகன்கிட்ட அப்பாவுக்கு கை உடஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டேன், நீங்களும் அப்படியே சொல்லிடுங்க, நாளைக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கான் என சொல்லவும், ஏண்டி அப்படி சொன்ன, லேசா தாண்டி வலிக்குது என்று அவர் சொல்ல, பரவாயில்ல விடுங்க, அப்படி சொன்னாதான் வருவான், அவன் வந்ததும் நம்மளே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம் என்று சந்தோஷமாக சொன்னதும், அடியே இங்கே ஒருத்தன் வழியில முணங்குறேன், நீ உன் மகன் வரப்போறான்னு சந்தோஷப்படுறியா என கேட்டு முறைத்தார். பிறகு வலி நிவாரணியை எடுத்து வந்து தன் கணவன் கையில் தேய்த்துவிட அவர் அப்படியே கொஞ்சம் ஓய்வெடுத்தார். காலையில் விஷயத்தை சொல்ல இரவு எட்டு மணிக்கெல்லாம் பிளைட்டில் வந்து இறங்கினான். அவருடைய மகன் வீட்டுக்கு வந்ததும் தன் அப்பாவிடம், அப்பா கை எப்படிப்பா இருக்கு என கேட்டதும், இப்ப பரவாயில்லப்பா என மகனிடம் சொன்னார். அருகில் இருந்த அவனுடைய அம்மா, தம்பி அப்பாவுக்கு சரியாயிடும், அம்மா உனக்கு ஒரு பொண்ணு பார்க்கட்டுமா என மெதுவாக ஆரம்பிக்க, அதை பத்தி தாமா பேசணும்னு வந்தேன் என்று தன் மகன் சொன்னதும் இருவருக்கும் அவர்கள் நினைத்தது போலவே நடந்து விடுமோ என பயந்தனர். மீண்டும் ஆரம்பித்த அவர்களுடைய மகன், அம்மா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இனிமே நான் சென்னையில தான் உங்க கூட இருக்க போறேன் என சொன்னதும் அதுவரை பயந்து கொண்டு சோகமாக இருந்த இருவரும் தன் மகன் தங்களுடன் தான் இனி வாழப்போகிறான் என சந்தோஷப்பட்டு, அது போதும் பா ராசா, நீ எங்க பக்கத்துல இருந்தா போதும் என்று சந்தோஷப்பட்டனர். அப்போது இதை முன்னாடியே சொல்லியிருந்தா என்னைய வாசல்ல கொட்டி உங்க அப்பாவை விழ வச்சிருக்க மாட்டேன்ல, ஓடா என் புருஷன் பாவம் என தன்னை மறந்து கோமளம் சொல்ல, அடி பாவி, திட்டம் போட்டுதான் என்னை விழ வச்சியா, மகன் பாசத்துல புருஷனை கொல்ல பாத்தியடி என கோபமாக கோபாலன் தன் மனைவியை பார்த்து கேட்க, அம்மாவும் மகனும் சிரித்தபடியே, அப்பா அதான் எதுவும் ஆகலையில விடுங்கப்பா என்றதும், இனிமே நான் அந்த வீட்டுல ரொம்ப கவனமா இருக்கணும்டா என்று அவரும் சிரித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.